நம்ம ரப்பர் பேண்ட் அப்படி இழுத்து பிடிச்சிங்களான்னா ஒரு டென்ஷனை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த டென்ஷன்லேயே இருப்பாங்க. இந்த மன ரீதியான ஒரு டென்ஷன், என்னடா அப்படி காலை தூங்க விடாமல் படுத்துகிறாங்க, என்னடா இந்த டீச்சர் இவ்வளோ டிசிப்ளினாக நம்ம பார்த்துக்கிறாங்க, இவ்வளோ ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, என்னால் ஃப்ரீயாக இருக்க முடியல, அந்த டென்ஷன்லேயே இருப்பாங்க. குழந்தைகளை 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ்லேருந்தே ஒரு அளவுக்கு நம்ம அவங்கள என்ன ஆக விரும்புகிறோன்றதை நம்ம அவங்களோட பேசி அது ஒரு வழிக்கு கொண்டாந்து ஒரு 8th 9th வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு அளவுக்கு ஒரு செமி கிளாரிட்டி அவங்களுக்கு வந்துடும். என் அன்பார்ந்தவர்களே, கன்னியாகுமரியிலேருந்து ஒரு மெசேஜ், அவங்க ஃபோனும் பண்ணாங்க. என்ன கேட்குறாங்க, என் பையன் 9th படிக்கிறான், நெக்ஸ்ட் இயர் 10th வரணும், சொன்ன வார்த்தை கேட்க மாட்டேன்றான் சார், எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, இவர் கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துடலாமான்னு நினைக்கிறாங்க, உங்கள் அட்வைஸ் என்னன்னு கேட்குறாங்க. இந்த கேள்வி பல பேர் கேட்குறாங்க. என்ன அதாவது ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ரெண்டு விதமாக வாழ்க்கையை நம்ம நடத்துறதுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ஒன்று, அவங்களா பொறுப்பேற்றுக்கிட்டு எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துக்கிறது. இல்லை அவங்கள ஒரு பப்பெட் ஆட்டம், பொம்மலாட்டம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இயக்கி வைப்பது. இயங்குவது வேறு, இயக்கி வைப்பது வேறு. இந்த எபிசோடில் அவருக்கு நான் என்ன சொன்னனோ அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரெண்டு ஃப்ரேஸை நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று Self-discipline, இரண்டாவது controlled discipline. Self disciplined or controlled disciplined. Self disciplined அப்படின்னு பார்த்தா அது இன்டர்னலுங்க. நான் யார், என்னுடைய குறிக்கோள் என்ன, நான் எதை நோக்கி பயணம் பண்ணிகிட்ருக்கேன், என்னுடைய நீண்ட கால கோல் என்ன, என்ன ஆக விரும்புகிறேன், டாக்டர் ஆக விரும்புகிறேன்னா, இன்ஜினியர் ஆக விரும்புகிறேன்னா, IAS ஆக விரும்புகிறேன்னா, அதை ஓரளவுக்கு மனசில் திடமாக வச்சாச்சுன்னா அவங்களா டிசிப்ளின் ஆகிடுவாங்க. வேறஸ் Controlled Discipline அது எதை பொறுத்து அமையும்னா அத்தாரிட்டி அண்ட் பவர், அல்லது reward or punishment. Authority and power, ஹாஸ்டலில் போய் சேர்க்குறீங்க, அந்த வார்டன் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இதே மாதிரி நிறைய நடந்தது முன்னாலெல்லாம். ஒரு 6-7 வருடங்களுக்கு முன்னாடிலாம் இது மாதிரி உறைவிட பள்ளிகள் 10th வரைக்கும் இங்கே படிப்பாங்க. Then they will be taken to places like Namakkal, அது மாதிரி இடத்துல எல்லாம் there were schools. Of course நல்லா மார்க் வாங்க வச்சாங்க. ஆனால் வெரி டஃப், ஒரு மிலிட்ரி லைஃப் ஆட்டம். காலையில் 4 மணிக்கு எழுப்பி விட்ருவாங்க. அந்த கிளாஸ்லெல்லாம் ரொம்ப அட்டன் பண்ணணும். ஹோம்ஒர்க் பண்ணலை அப்படின்னா கூடவே வார்டன் இருப்பார். அந்த ஹாலில் ஒரு டாமிட்ரி இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு ஹோம்ஒர்க் பண்ணாமல் சாப்பாடும் கிடையாது, இல்லை தூக்கம் விட மாட்டாங்க. வேறு வழி இல்லை, சில குழந்தைகளை அப்படி தான் செஞ்சு ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துடுதுங்க. இப்போது IAS படிக்கிறாங்க, சிவில் சர்வீஸ் எழுதுகிறாங்க, இல்லை சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி ஃபவுண்டேஷன் கோர்ஸ் போகிறாங்க, இல்லை ஐஐடிக்கு போய் சேர்றாங்க, இல்லை நீட்டில் நிறையா மார்க் வாங்கி இலவசமாக சீட் கிடைக்குது. இந்த குழந்தைகள் எல்லாமே ரொம்ப கிளியராக இருப்பாங்க தங்களுடைய கோல்களை பற்றி. அவங்க Self-discipline, அவங்க ரொம்ப சொல்ல வேணாம், நம்ம ஒரு முறை சொன்னால் போகிறோம், கேட்டுப்பாங்க. ஆனால் அது தானாக வந்துடாது. இந்த இடத்துல தான் we talk about parental education. குழந்தைகளை 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ்லேருந்தே ஒரு அளவுக்கு நம்ம அவங்கள என்ன ஆக விரும்புகிறோன்றதை நம்ம அவங்களோட பேசி அதை ஒரு வழிக்கு கொண்டாந்து ஒரு 8th 9th வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு அளவுக்கு ஒரு செமி கிளாரிட்டி அவங்களுக்கு வந்துடணும். அப்போ 9th வந்த உடனே then they start understanding. So that is why the interaction between parents and the student or a healthy mentoring between the student and a mentor. மென்டர்ன்றது எங்களை போல் ப்ரொஃபஷ்னல்ஸ் கொடுக்கலாம், இல்லை பேரண்ட்ஸே can be a mentor. Okay, இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நான் யாராக விரும்புகிறேன் அதில் வந்து ஒரு மோட்டிவேஷன் வந்து அந்த உற்சாகம் காரணமாக அவராக டைமை வேஸ்ட் பண்ணாமல் வகுப்புலேயும் ரொம்ப அட்டென்டிவாக இருந்து கொடுத்த ஹோம்ஒர்க்கையும் கிளாஸ் ஒர்க்கையும் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னா that becomes a second nature, it becomes a nature. See, முதல்லலாம் நம்ம குழந்தைகளை வளர்க்கும் பொழுது பல் துவக்கத்துக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம், ஃபோர்ஸ் பண்ணுவோம், பல் தேய்ச்சியான்னு கேட்போம், ரைட்? அப்புறம் அது ஒரு ஹேபிட் ஆகிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம யாரானா நம்மளை போயிட்டு பல் தேய்ச்சியான்னு வீட்டில் கேட்டாங்கன்னா நம்ம கோவம் வருமா வராதா? அந்த அளவுக்கு நேச்சுரல் ஆகிடும். இங்கே தான் இந்த ஹேபிட்ஸ் ஃபார்மேஷன் முக்கியமாக இருக்குது. அதனால தான் நாங்கள் ஒரு ஹேபிட்ஸ் அகாடமின்னு ஒன்று நடத்துகிறோம். அந்த பழைய ஹேபிட்ஸை களைந்து எடுத்து விட்டு புதிய ஹேபிட்டை ரீப்ளேஸ் பண்ணணும்னா அது மனசு ஏற்றுக்கிடணும். வேறஸ் அதர்ஸ் Controlled Discipline ஒரு ரப்பர் பேண்ட் ஆட்டங்க. நம்ம ரப்பர் பேண்ட் அப்படி இழுத்து பிடிச்சிங்களன்னா ஒரு டென்ஷனை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த டென்ஷன்லேயே இருப்பாங்க. இந்த மன ரீதியான ஒரு டென்ஷன், என்னடா அப்படி காலை தூங்க விடாமல் படுத்துகிறாங்க, என்னடா இந்த டீச்சர் இவ்வளோ டிசிப்ளினாக நம்ம பார்த்துக்கிறாங்க, இவ்வளோ ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, என்னால் ஃப்ரீயாக இருக்க முடியல, அந்த டென்ஷன்லேயே இருப்பாங்க. அந்த ரப்பர் பேண்டை விட்டிங்களான்னா தண்ணி பழைய நிலைக்கு போயிடும். அதே மாதிரி தான் இந்த அதர்ஸ் Controlled Discipline வந்துச்சானா சூப்பர்வைஸ் பண்ணலைன்னா பழைய நிலைக்கு அவங்க போயிடுவாங்க. ஸோ உங்கள் குழந்தைகளை உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு சின்ன கோல் செட்டிங் நீங்கள் செய்யணும். என்ன ஆக விரும்புகிற, அதுக்கு என்ன செய்யணும், இந்த வேலையெல்லாம் செய்யணும், இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது, இவ்வளோ நேரம் படிக்கணும், இவ்வளோ நேரம்தான் நீ டிவி பார்க்கணும். எஜுகேட் பண்ணிட்டோம்னா it becomes easy. அதனால் அந்த பெற்றோருக்கு நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் ஹாஸ்டலில் சேர்க்கறது it's not going to solve the problem. யார் எப்படி நடந்துன்னா சால்வ் ஆகும் அந்த ப்ராப்ளம்னா, அந்த குழந்தைக்கு என்றைக்கு ஒரு பொறுப்பு வருதோ அப்போ தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த எபிசோட் உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா உடனே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்டு ஏதாவது குழப்பம் இருந்து தெளிவு வேணும்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, டெலிஃபோன் பண்ணாதீங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.